அன்பிற்கினியவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான பணித்திறன் வழிகாட்டி அப்படின்ற தலைப்பில் இந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு எக்ஸாம்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி கிளாஸஸ் எல்லாமே கல்வி டிவியில் ஒளிபரப்பாகிறதுக்கு எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கிளாஸஸ் எல்லாம் கல்வி டிவியில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் ஒளிபரப்பாகும். அதன் மறு ஒளிபரப்பு அதே நாள் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 8:30 மணியிலிருந்து 9 மணி வரை ஒளிபரப்பாகும். ஒருவேளை இந்த கல்வி டிவியில் பார்க்கக்கூடிய கிளாஸஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம TN Career Services Employment அப்படின்ற யூடியூப் சேனலில் அதை அப்படியே அப்லோட் பண்ணுவாங்க. அதை பார்த்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து இந்த வகுப்புகள் நமக்கு தொடங்குகிறது. இதில் அடிப்படையாக கணினி சார்ந்த பயிற்சி வகுப்புகளும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் மற்றும் தனியார் துறை சார்ந்து எந்த நிறுவனங்களுக்கு வேலைக்கு போனாலும் இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.